எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Haicer அறக்கட்டளை மற்றும் Haicer மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய இலவச வரும் மருத்துவ முகாம் இது நம்ம நம்மயந்தல் கிராமம் அங்கன்வாடி மையத்தில் மே மாதம் காலையில் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நடக்கும். இதில் காய்ச்சல், சளி, இருமல், கை கால் மூட்டு வலி, தலை சுற்றல் மற்றும் மயக்கம், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய், சிறுநீரகக்கல், சிறுநீர் பாதையில் தொற்று, அடிவயிற்று வலி, குடல் இறக்கம், வயிற்று எரிச்சல் மற்றும் வயிற்றுப்புண், அஜீரண கோளாறு, நீண்ட நாள் ஆறாத காயம் மற்றும் இரத்த சோகை. இது மட்டும் அல்லாமல் பிற பிரச்சனை உள்ளவர்களும் இந்த க முகாமில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் வரும்போது உங்களுடைய பழைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை கையோடு கொண்டு வந்துருங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இந்த முகாமில் கலந்து இந்த நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலவசமாக பிபியும் சுகரும் செக் பண்ணி தருவோம். செக் பண்ணிவிட்டு மாத்திரை மருந்தில் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் தருவோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அன்னையர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு பெண்கள் மருத்துவர் வருகை வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை. முன்பதிவிற்கு அழைக்கவும். பெண்களாகிய நாம் நம் நலனில் அக்கறை கொள்ளுவோம்.